அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். சாய் தர்மா நேயர்களுக்கு எனது பணிவான ஆத்மா வணக்கம். மரணத்தின் ரகசியம் அறிய ஏதேனும் வழிகள் உண்டா அப்படின்னு கேட்டிருக்காங்க. மரணத்தின் ரகசியம் அறியறதுக்கு ஒரு வழியும் கிடையாது. ஆனால் மகான்கள் வந்து இந்த ரகசியங்களை தெரிந்து வைத்திருந்தார்கள். மகான்கள் மட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சில மனிதர்கள் கூட இந்த ரகசியம் தெரிந்து வைத்திருந்தார்கள். எப்படின்னா, ஒரு இரண்டு தலைமுறைகளுக்கு முன்னாடி இருந்த பல மனிதர்களுக்கு இது வந்து தெரிந்தே இருந்தது இருந்தது அது எனக்கு தெரிந்து என்னுடைய ஒன்றுவிட்ட பாட்டனார் ஒருவர் ஊரிலே இருந்தார். அவருக்கு வயது அப்போவே வந்து எனக்கு ஒரு இருபத்தஞ்சி வயசு இருக்கும்போது அவருக்கு வந்து தொண்ணூத்தஞ்சு வயசு அவருக்கு. அவர் சொன்னார், வாடா வாடா பேராண்டி, வந்து பார்த்துட்டியா என்னைய, நீ அடுத்த தடவை வரும்போது நீ வரும்போது நான் இருக்க மாட்டேன்டா அப்படின்னாரு. ஏன் பாட்டா அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லைடா அடுத்த அமாவாசை வரைக்கும் தான்டா நான் இருப்பேன் நான், அதுக்கப்புறம் நான் இருக்க மாட்டேன்டா அப்படின்ட்டாரு. போதா போதாத்தா நீ இதே சொல்லிகிட்டு இருப்ப, நீ சும்மா விளையாட்டு சொல்கிற அப்படின்னு. இல்லைடா அவ்வளோதான்டா, நீ பார்த்துட்டேல்ல, நானும் உன்னைய பார்த்துட்டேன்ல, ரொம்ப சந்தோஷம்டா அப்படின்னாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது அப்போ வந்து. அப்போ அதே மாதிரி அடுத்த அமாவாசைக்குள்ளே இவர் வந்து இறந்துட்டார் அவர். இது எப்படி இது தெரிஞ்சது, இது இந்த ரகசியம் எப்படி அவருக்கு தெரிஞ்சது அப்படின்னா, இது அனுபவம். அனுபவத்தின் வாயிலாக அவர்கள் சில ஒரு வாழ்வியல் முறைக்குள்ளேயே அவங்க இருக்கிறாங்க. இப்போ இந்த ரெண்டு தலைமுறைக்கு முன்னாடி இருந்தவங்க வரைக்குமே வந்து ஒரு வாழ்வியல் முறைக்குள்ளே இருந்தாங்க. நாம் அந்த வாழ்வியல் முறையெல்லாம் இழந்துட்டோம். மேற்கத்திய கலாச்சாரம் நமக்குள்ளே என்னைக்கு பூந்ததோ அன்னைக்கு இது போன்ற விழிப்புணர்வுகளெல்லாம் நம்மளை விட்டு போயிடுச்சு. இது நம்மளுடைய எதையுமே நம்ம நாளைக்கு நடக்க போகிற விஷயங்கள்லாம் கூட தெரிஞ்சு வச்சுருந்தாங்க நம்மளுடைய முன்னோர்கள் வந்து. அடுத்து என்ன நடக்கும், அடுத்து என்ன நடக்கும்லாம் அந்த ஒரு விழிப்புணர்வு. இதுக்கு என்ன காரணம்னா ஒரு விழிப்புணர்வு. இந்த விழிப்புணர்வு உள்ள ஒரு கலாச்சாரமாக நம்மளுடைய கலாச்சாரம் இருந்தது. நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு கூட சொல்லுவாங்க, அடுத்து என்ன நடக்கும், இது இவங்க நல்லா இருப்பாங்களா வாழ்க்கையில் எப்படி ஆயிடுவாங்கன்றதெல்லாம் சொல்லுவாங்க. அதாவது ஜோதிடமே கிடையாது இதுக்கு. ஜோதிடம் பார்த்து கணித்தெல்லாம் சொல்கிறது இல்லை, சும்மா அப்படி பார்த்தா சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஆற்றலெல்லாம் இன்றைக்கி நம்ம நம்மளிடையே இல்லை, போயிடுச்சு. அது அந்த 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 ஒரு ஒரு கட்டமைப்பே இல்லை நம்மகிட்ட. காரணம், நம்ம மேற்கத்திய கலாச்சாரத்துக்குள்ளே வந்துட்டோம். நம்ம முதல்ல அடிப்படையாகவே காலையிலே எழுந்துக்கிறதே இல்லை. நம்ம முதல்ல நம்மளுடைய கலாச்சாரத்தில் சூரிய உதயத்துக்கு முன்னாடியே நம்ம எழுந்துக்கணும். நாம் எத்தனை பேர் அந்த மாதிரி எழுந்துக்கிறோம்? அந்த மாதிரி எழுந்துக்கிறது இல்லை. சூரியன் உதிச்சதுக்கு உதிச்சு அதுவே வீட்டுக்கு போகிற நேரத்துலலாம் எந்திரிக்கிறாள்லாம் இருக்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு ஒரு கலாச்சார க அமைப்புக்குள்ளே நம்ம வந்து வந்துட்டோம். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான அரிய சூட்சமங்களை, அரிய ரகசியங்களை நம்மளால் வந்து உணர முடியாது.
உணர முடியாமல் போகிறதுக்கு காரணம் இந்த இந்த நம்மளுடைய அன்றாட அவசர வாழ்வியல் முறை. இந்த அவசர வாழ்வியல் முறையில் நாம் வாழ்ந்துட்டு இருக்கிறதால நாம் நாமளை பற்றியே நம்ம எதுவுமே யோசிக்கிறது இல்லை. நாம் வந்து எதை பற்றி அதிகமாக நம்ம வந்து இப்போ போய்கிட்டே இருக்கிறோம், எதை பற்றி நம்ம அதிகமாக யோசிச்சுட்டே இருக்கோம்னா, நாளைக்கு என்ன நடக்கிறது, நாளைக்கு என்ன பண்ணுறது, நாளைக்கு எப்படி வந்து பணம் சம்பாதிக்கிறது, நாளைக்கு எப்படி வந்து பிள்ளைகளை பார்க்குறது, நாளைக்கு எப்படி, நாளைக்கு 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 தான். இன்றைக்கி என்னன்றதே நம்ம வந்து பார்க்குறது இல்லை. இன்றைக்கி என்ன, இப்போ என்ன, இப்போ என்ன செய்ய போகிறோம், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்றதே நம்ம நினைக்கிறது இல்லை. நாளைக்கு என்ன செய்கிறது, அடுத்த வாரம் என்ன செய்கிறது, அடுத்த மாதம் என்ன செய்கிறது, அடுத்த வருஷம் என்ன செய்கிறது, இப்படி தான் நம்மளுடைய நோக்கம் போய்கிட்டே அடுத்து அடுத்துன்னு போகிறதாலேயே நாம் வந்து இந்த மாதிரியான அரிய சூட்சமமான அனுபவங்களை நாம் பெறவில்லை, பெற முயற்சிக்கிறதும் இல்லை. அதனால் இது போன்ற ரகசியங்களெல்லாம் நமக்கு தெரியாமலே போயிடுது. ஆனால் முயன்றால் முடியும். இது வந்து ஒரு எப்படின்னா, இந்த நேரத்தில் நான் வந்து மரணிச்சிருவேன் அப்படின்லாம் யாரும் சொல்ல முடியாது. அப்படி சொல்கிற ஆற்றல் வந்து யா எல்லாருக்கும் கிடைக்காது. இந்த நேரத்தில் நான் மரணித்து விடுவேன், இந்த நாளில், இந்த கிழமையில், இந்த தேதியில் நான் இறந்துடுவேன்னு யாரும் சொல்ல முடியாது. ஒரு குறிப்பாக சொல்லலாம், ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே நான் இறந்துடுவேன், இன்னும் ஒரு பதினஞ்சு நாளைக்குள்ளே இறந்துடுவேன், அப்படி தான் அந்த காலத்தில் உள்ள ஆட்கள் எல்லாம் சொன்னாங்க. அப்படி தான் இப்பயும் சொல்ல முடியுமே தவிர, அப்புறம் என்ன ஜீவசமாதி அடைந்த சில மகான்கள் வந்து இந்த குறித்த நேரத்தை சொல்லிவிட்டு மரணத்தை தழுவி கொள்வார்கள். இது எப்படி அப்படின்னா, இது வந்து அவங்க உடலை விட்டு இது அப்பப்போ வெளியில் போவாங்க. ஆன்மாவோடு உடலை விட்டு வெளியில் சென்று விட்டு வெளியில் உலாவி விட்டு திருப்பி வெளியிலனா இங்கே இல்லை, இந்த உலகத்தில் தான் அவங்க வேற்று உலக வேறு உலகத்துக்கு போயிடுவாங்க. வேறு உலகத்துக்கு உலாவி விட்டு திரும்பி இந்த உடலுக்குள்ளே வந்துடுவாங்க. இப்படி வெளியில் போய் போய் வந்து பழக்கப்பட்ட ஒருவர் தான் இந்த தேதியில், இந்த கிழமையில், இந்த திதியில், இந்த நட்சத்திரத்தில் நான் மரணித்து விடுவேன் அப்படின்னு சொல்ல முடியும். அந்த ஒரு ட்ரைனிங் உள்ள மகான் தான் அதை சொல்ல முடியும். அதுவும் எல்லாராலையும் அதை சொல்ல முடியாது. இன்னும் கடைசியாக வந்த மகான்கள் இதை கூட சொல்லலை. இயற்கை இறைவன் என்ன எனக்கு கட்டளையிட்டு இருக்கிறதோ அது பிரகாரம் நான் நடந்துக்கிறேன். நான் வந்து தானாக வந்து இது வந்து என்னுடைய குருநாதர் சொல்லுவார், இதை இதை ஒரு தற்கொலை அப்படிம்பார். எப்படின்னா, இதை ஜீவசமாதி அடைகிறதே ஒரு தற்கொலை தான் அப்படிம்பார். காரணம் என்னன்னா, வெளியில் போனவங்க திருப்பி உள்ளே வரணும். அப்படி வராமலே வெளியில் போயிட்டாங்கன்னா அது தற்கொலை தான் அது. ஏன்னா இறைவன் ஒரு ஒரு இறைவன் நமக்கு ஒரு காலகட்டம் வரைக்கும் ஒரு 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 வேலையை கொடுத்துருப்பாரு, ஒரு ஒரு ஆயுளை கொடுத்துருப்பாரு. அதுக்குள்ளே இன்ப துன்பங்களை நாம் அனுபவிக்க வேண்டிய ஒரு ஒரு கர்மா இருக்கும். இதெல்லாம் நம்ம அனுபவிச்சுட்டு தான் வெளியில் போகணும். அதுக்கிடையில் நாமளாக வந்து இதை விட்டுட்டு வெளியில் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இதில் ரொம்ப கடுமையான ஒரு நம்பிக்கையோடு இருந்தார் அவர். அவர் நினைத்திருந்தால் அவர் ஜீவசமாதி அடைஞ்சிருக்க முடியும் அவர். ஆனால் அவர் அவர் அப்படி செய்யலை. அவர் அதை வந்து அவர் விரும்பலை. அதை இந்த தேதியில், இந்த மாதத்தில், இந்த திதியில், இந்த நட்சத்திரத்தில் நான் உடலை விட்டு வெளியில் போயிடுவேன் அப்படின்லாம் அவர் சொல்லலை. அவர் அதை அவர் விரும்பவும் இல்லை. இயற்கையாக இயல்பாக இந்த உயிர் எப்போ போகட்டும் போகணும்னு இப்போ போகணும்னு முடிவு பண்ணியிருக்கோம், அப்போ போகட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டார். ஆனால் அவருக்கும் இது தெரிந்திருந்தது.
அவருக்கும் இது தெரிந்திருந்தது. எப்படி தெரிந்திருந்தது அப்படின்னா, அவரே சொன்னார். ஒரு நாள் காலையில் எப்போவுமே அவர் வந்து எனக்கு தொடர்ச்சியாக வந்து ஃபோன் ஃபோன் பேசிக்கிட்டே இருப்பார். ஒரு நாளைக்கு நாலு முறையாவது ஒரு நாளைக்கு ஃபோனில் பேசுவார் ஐயா. எனக்கு என்கிட்ட வந்துட்டு காலையில் ஒரு பத்து மணிக்கு ஒரு ஃபோன் பண்ணுவார், மத்தியானம் ஒரு மணிக்கு ஒரு ஃபோன் பண்ணுவார், நாலு மணிக்கு ஒரு ஃபோனு, அப்புறம் இரவு ஒரு ஏழு மணிக்கு ஒரு ஃபோன் பண்ணுவார். எதுக்கு தொடர்ச்சியாக எதற்கு ஃபோன் பண்ணுறாரு அப்படின்னா, நான் ஆசிரமத்தில் ஒரு முக்கியமான பொறுப்பில் நான் இருந்ததால், இந்த மக்கள் தொடர்பில் நான் இருந்தேன். நான் என்னுடைய நம்பர் யூடியூப்பில் இருந்ததால், மக்கள் தொடர்பில் இருந்ததால் தொடர்ச்சியாக வந்து எனக்கு ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கும். தொடர்ச்சியாக வந்துட்டு டொனேஷன் அது இதுன்னு தொடர்பு கொண்டுகிட்டே இருப்பாங்க என்கிட்ட மக்கள் வந்து. அப்படி தொடர்பு கொண்டுகிட்டே இருக்கிறதால ஐயா வந்து எனக்கு வந்து அடிக்கடி ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டே இருப்பார். வெறும் இதை மட்டும் பேசுறதில்ல, பல ஆன்மீக விஷயமும் அதில் பேசுவார். அவர் ஒன்று ரெண்டு வார்த்தை தான் இதை பற்றி கேட்பார். அப்புறம் கேட்டுட்டு அப்புறம் ஆன்மீகத்துக்குள்ளே போயிடுவார். ஆன்மீக விஷயங்கள் தான் அதிகமாக பேசுவார். அப்படி பேசி கொண்டிருந்த ஒரு காலகட்டத்தில் ஒரு நாள் ஒரு முறை அவருக்கு உடல்நிலை கொஞ்சம் பாதிச்சிருந்தது. பாதிச்சிருக்கும்போது ஒரு நாள் காலையில் ஃபோன் பண்ணார். அவரே ஐயாவே ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி என்னையா எப்படி இருக்க என்ன ஏதுன்னு பேசிகிட்டு இருந்தார். அப்போ நான் கேட்டேன், ஐயா எப்படிங்கய்யா உடம்பு இருக்குது, இப்போ பரவாயில்லைங்களான்னு கேட்டேன். ஏதோ இருக்கியா பரவாயில்லையா, சொல்லிக்கிற மாதிரி எதுவும் இல்லை, ஆனாலும் என்னுடைய அந்த அந்த காலம் வந்து இன்னும் ஒரு ஆறு மாத காலம் தான் நான் இருப்பேன் நான் அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் சொன்னேன், ஐயா அப்படி சொல்லாதீங்க, ஆறு மாதத்தில் நீங்கள் கிளம்பிட்டீங்கன்னா இன்னும் இந்த இன்னும் ஆசிரமத்தில் சில முக்கியமான வேலைகள்லாம் இருக்குன்னு இன்னும் சில வேலைகள்லாம் அவர் வச்சுருந்தார். ஆனால் அவருக்கு அதில் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் செய்யணும்னு ஒரு ஆசை இருந்தது. ஆனால் சரி ஓகே, இந்த அளவுக்கு பண்ணதே பெரிய விஷயம் போதுன்ற அந்த மனநிறைவு அவருக்குள்ளே வந்துடுச்சு. வந்துட்டதால் அவர் என்ன சொன்னார், ஒரு ஆறு மாதத்தில் நான் கிளம்பிடுவேன் அப்படின்னாரு. அதே மாதிரி அவர் சொல்லி வைத்த அந்த ஆறாவது மாதம் அவர் கிளம்பிட்டார். அப்போ இது அவருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு தானே அவருக்கு. அப்போ இந்த விஷயத்தை நாம் யாருக்குமே தெரியாது, இது வந்து தெய்வ ரகசியம் அப்படின்லாம் நம்ம வந்து மூடி வைக்க முடியாது. ஏன்னா இது தனக்குள்ளவே நிகழக்கூடிய ஒரு நிகழ்வு. இது மரணம் என்பது எங்கேயோ வெங்கி வெளியிலிருந்து நிகழக்கூடியது இல்லை, நமக்குள்ளேயே நிகழக்கூடியது. அப்போ நம்ம நமக்குள்ளேயே நிகழக்கூடிய ஒரு ஒரு நிகழ்வை நம்மளால் கணிக்க முடியும், நம்மளால் ஆராய்ச்சி செஞ்சு அதற்கு ஒரு முடிவும் காண முடியும். நன்றி. ஆத்மா வணக்கம்.